தொண்டை மண்டலத்தில் நிறைய திரௌபதி அம்மன் கோவில் இருக்கு இந்த உத்தரமேரூர் பக்கம்லாம் போனீங்கன்னா நிறைய திரௌபதி அம்மன் கோவில் இந்த திரௌபதி அம்மன் கோயிலில் ஒரு முறை பிரசங்கம் நல்ல சொல்கிறார் ஒருத்தர் மகாபாரதம் சொல்கிறார் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சதுன்னா தம்பிக்கு தெரியும் பயணம் பயணப்பட்டுருக்கோம் கூத்து கூத்து பார்க்க பயணப்பட்டுருக்கோம் அப்படி பயணப்படும் பொழுது உத்திரமேரூரில் இருக்கக்கூடிய திரௌபதி அம்மன் திருவிழாவுக்கு வந்தோம் பல்கலைக்கழக மாணவர்கள்லாம் சேர்ந்து வரோம் பாய்ஸ்க்கு முக்கியமாக போயிருக்கிறேன் பிரசங்கம் கேட்குறேன் அன்னைக்கு வந்து துரியோதனனுடைய மரணம் அன்னிக்கு அந்த துரியோதனன் மரணம் வந்து அன்னிக்கு தான் திரௌபதி அம்மனுக்கு பூச்சி விடுறாங்க இந்த பூச்சூடுற அந்த காட்சியை பார்க்கறதுக்காக நாங்கள் பல்கலைக்கழகத்துலேருந்து நிறைய பேர் பா தம்பி வந்தானான்னு தெரில எனக்கு வந்தியாப்பா நாங்கள் எல்லாருமே போகிறோம் பாருங்க அந்த ஒரு காட்சி உனக்கு ஏதேனும் அதில் கிடைக்குதான்னு பாரு ஒரு அறுபத்தஞ்சு அடிக்கு கீழே ஒரு மண்ணில் சிற்பம் பண்ணியிருக்காங்கப்பா பேச்செல்லாம் தாண்டி கோயில்லாம் தாண்டி வெளியில் பிரகாரத்து வெளியில் பெரிய ஒரு மண் இது இருக்குது கிரவுண்ட் இருக்கு அறுபத்தஞ்சு அடிக்கு இருக்கு ஒரு சிலை அந்த சிலை எப்படி இருக்குன்னா கால் இப்படி நீட்டி இருக்கு கை இப்படி இருக்கு கையில ஒரு கதை வரைஞ்சு இது மண் பண்ணியிருக்காங்க பெரிய ஒரு ஒரு பானை தரிதாரம் பூசிக்கிட்டு ஒருத்த நிற்கிறான் கதை எடுத்துக்கிட்டு கால் மாட்டில் ஒரு தண்ணிக்கிறான் கதை எடுத்துக்கிட்டு பலே அப்படின்னு உடனே ரெண்டு பேரும் ஓடுறாங்க ஓடிக்கிட்டே இருக்கிறானுங்களா ஓடிக்கிட்டே பொழுது ஒருத்தன் ஓடி வந்து இந்த காலில் இருக்கிற அந்த பானையில் அடித்தான் தலைமாட்டில் நின்றுட்டு இருந்தாலன் அவன் அப்படியே விழுந்து செத்தான் நாடகம்தான் செத்தவன் பேர் துரியோதனனு அடித்தவன் பேர் பீமை இருந்து திரௌபதி அம்மனை கூட்டு வந்துட்டாங்க இந்த தொடையில் அடித்தாங்கள்ல பானை வெடித்தது அதுலேருந்து அந்த குங்குமத்தை எடுத்து அந்த அம்மனுக்கு பூசினாங்க ஒரு பூ வச்சாங்க கொண்டு மறுபடியும் உள்ளே போயிட்டாங்க பூ முடித்தாளவன் எனக்கு புரியல இது என்னன்னு பக்கத்தில் ஒரு அம்மா வயதான அம்மா அதுக்கிட்ட கேட்டேன் அந்த அம்மா சொன்னதை அப்படியே சொல்கிறேன் உன் வாழ்க்கையில் ஏதேனும் உனக்கு கற்றுக்கொள்வதற்கு வருகிறதா என்று பார் உன்னை தூக்கி கடலில் போடுற மாதிரி இப்போ நெகட்டிவ் தாட்ஸோட இருந்தேன்னா கடலில் போடுற மாதிரியான அம்மா இப்போ ஒரு விஷயம் சொல்ல போகிறேன் என்னன்னா துரியோதனன் சாவுனோம் இன்னைக்கு அவனுக்கு சாவு குறிச்சிட்டான் கிருஷ்ணன் ராத்திரி ஆயிடுச்சு இன்னைக்கு சங்கு ஊதின உடனே துரியோதனன் சாவு இது தெரியுது காந்தாரிக்கு ரொம்ப நுட்பமான விஷயம் குழந்தைகளை காந்தாரி யாருன்னா கணவனுக்காக கண்ணை கட்டி வச்சுருக்கிறவன் அவள் நூறு பிள்ளைங்களை பெற்றெடுத்தாலும் நூறு பிள்ளைங்களுடைய முகத்தை பார்த்தவ இல்லை அவள் உலகத்தையே பார்க்கலை புருஷனுக்காக கண்ண முன்னால முன்னவுதான் அப்படியே இருக்கா அந்த காந்தாரி தொண்ணூத்தி ஒன்பது குழந்தைகளை இழந்து ஒரே ஒரு குழந்தையை காப்பாற்றணும்னு முடிவு பண்ணி உட்காந்துருக்கா சொல்றாங்க நாளைக்கு உன் பிள்ள கொல்ல போறாங்க துரியோதன கூட்டுவா ஒரு பொண்ணு போய் கூட்டு வரா துரியோதனனை டேய் நேரா போய் என்னுடைய பாசறைக்கு பின்னால ஒரு குளம் இருக்குல்லடா தம்பி ஆமாம்மா குளிச்சுட்டு என் முன்னால் வாடா ஆனால் உடம்புல ஒரு ட்ரெஸ் இருக்கக்கூடாது நான் எப்படி உன்னை பெற்றெடுத்துன்னு அப்படியே வாடா சரிம்மா யார் பேச்சும் கேட்காத அப்படியே வா சரிம்மா போனானா குளிச்சுட்டு பெற்று உடம்புல நடந்து வரான் நடந்து வரும்பொழுது கிருஷ்ணன் வந்துட்டான் நடுவில் கிருஷ்ணனுக்கு தெரிஞ்சு போச்சு இவன் போயிட்டானா இவனை கொல்ல முடியாது நல்லா தெரிஞ்சுக்கோங்க அம்மாவா சாமியான அம்மா தான் ஏன்னா அந்த உயிர் இருக்குல்ல அது வேற உங்களோட கனெக்டடாக இருக்கிறது வேற இந்த உடம்பு உங்களுக்கு வர பொண்டாட்டிக்கு அந்த பொண்ணு வந்து புருஷனுக்கெல்லாம் இல்லை இந்த இந்த உங்கள் உடம்பெல்லாம் எங்களது நாங்கள் கொடுத்தது பத்திரமா பார்த்துக்கோங்க அதை கெடுத்துக்கிறதுக்கு உங்களுக்கு உரிமையே கிடையாது அசிங்கப்படுத்திக்கிறதுக்கு கிடையாது பாருங்க வந்து நிற்கிறாங்க வரும்போது கிருஷ்ணன் பார்த்துட்டான் கிருஷ்ணா சொன்னானா எங்கடா போகிற அம்மன் அம்மா போகிற அம்மா கூப்பிட்டாங்க சரி உன்னை சின்ன வயசுலேருந்து பார்க்கலடா இந்தா பெருசாக வளர்ந்துருக்குற ஏழு அடிக்கு என்ன இருந்தாலும் பெண் தானே அதுக்கு ஒரு வாழையில் தூக்கி போட்டேன் மறைச்சிட்டு போடா டே சரி கிருஷ்ணா துரியோதனை வாழையில் மறைச்சிட்டு போய் அம்மா முன்னால் நின்னான் வந்துட்டியா துரியோதனா வந்துட்டேம்மா சரியா என் முன்னால் நில்லு அப்படியே பார்க்குறான் கண்ணில் இருக்கிற எல்லா சக்தியும் கொடுத்துட்டா இடம் மறைச்சிருக்கு கண்ணை முடித்து தப்பு செஞ்சுட்டியே துரியோதனா வஞ்சகன் கிருஷ்ணன் என் பிள்ளையை நாளை கொல்ல போகிறான் தான் சாபம் கொடுக்குறா கிருஷ்ணனுக்கு துடிக்கிறான் துரியோதன் ஏம்மா ஏம்மா என்னம்மா ஆச்சு என்ன டேய் மறைக்காம வர சொன்னேனடா இல்லம்மா கிருஷ்ணன் தான் சொன்னான் சரிடா போ அம்மா அம்மா மறுபடியும் எடுத்துட்டு நிற்கிறேன்ப்பா டேய் நான் மந்திரவாதி இல்லைடா சக்தி போயிடுச்சுடா போட போயிட்டான் அடுத்த நாள் உடம்புல எங்கே அடிச்சாலும் அவனுக்கு உயிர் போகாது அம்மாவினுடைய கண் பார்வை சக்தி படாத துடையில் அடித்தால் உயிர் போகும் இது மகாபாரதம் சொல்லுது இதை நான் ஏன் இன்னைக்கு சொல்றேன் நீ எதையும் அம்மா கட்டியும் அப்பா கட்டியும் மறைக்காத நீ எதையோ மறைவாக செய்கிறாய் அதனால் உனக்கு பேராபத்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது நான் இப்படிதான் மகாபாரதத்தை பார்க்கிறேன் எனக்கு அவர்கள் புகழ்பாடு என்ன கிடைக்கும் என் இனத்திற்கு என்ன கிடைக்கும் என்றால் என் இனத்திற்கு அதனால் ஞானம் கிடைக்குமா அப்படி என்றால் அதை நான் சொல்லிக்கொண்டே இருப்பேன் என்பதுதான் என்னுடைய அடிப்படை தர்மமாக இருக்கிறது ஒரு விஷயத்தை எப்படி நாம் பார்க்கிறோம் எப்படி ஒரு விஷயத்தை புரிந்து கொள்கிறோம் எனக்கு தெரிஞ்சு இந்த கூட்டத்தில் இத்தகைய கூட்டத்தில் சொல்ல வேண்டிய கருத்து என்று ஒன்று உண்டு இந்த குழந்தைகளுக்கான விஷயங்கள் இருக்கு நீங்கள் எங்களோட பயணம் பண்ணுங்க ஏனென்றால் வயதிற்கு ஏற்ப விஷயங்கள் மாறுகிறது அப்படி மாறுகின்ற பொழுது நாம் வரலாற்றை நோக்கி பயணிக்கின்ற பொழுது வாழ்க்கையில் அரசியல் பொருளாதாரம் குடும்ப சூழல் உடல் நலம் எல்லாம் கிடைக்கிறது பயணம் செய்ய வேண்டும்